சிஐடியால குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இன்னைக்கு முதல் தடவையாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார். ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி வரைக்கும் முன்னாள் அமைச்சரை விளக்கமறியலில் வைக்க சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இது என்ன வழக்குன்னு சொல்லி சிஐடி அறிக்கைகளை சமர்ப்பிச்ச சந்தர்ப்பத்தில் விசாரணை எதை பற்றி நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி நீதிபதிக்கு தெளிவுபடுத்தும் போது வாக்காந்துரை மதுவிஷ்ட இருந்து கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொடுக்கப்பட்டது என்ற விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதை பற்றின விசாரணைகள் இதுவரைக்கும் முடிவடையாமல் இருக்க தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறதால டக்ளஸ் தேவானந்தா விளக்கமறியலில் வைக்கப்படணும், தொடர்ச்சியாக அவருடைய விசாரணைகளை நடத்த வேண்டியிருக்கு, அதுக்கான அனுமதி வேணும்னு சொல்லி சிஐடி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தது. பதிமூன்று சந்தர்ப்பங்களில் விடுதலை புலிகளால் கொலை செய்யப்படுறதுக்கு முயற்சி எடுக்கப்பட்ட ஒரு நபர் ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஏழாம் ஆண்டு காலகட்டங்களில் எல்லாம் தற்கொலை குண்டு தாக்குதல் வரைக்கும் நடத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி உயிர் அச்சுறுத்தல் இருக்கிற ஒரு நபர் விளக்கமறியல வைக்கப்படுவாரா இருந்தா அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம், எந்த விதமான உத்தரவும் கிடையாது, உத்தரவாதமும் கிடையாதுன்னு சொல்லி அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தார். இதை தவிர வழக்கம் போல அரசியல்வாதிகளுக்கு சொல்லப்படுற ஒரு காரணமும் அன்னைக்கு நீதிமன்றத்தில் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய லோயரால சொல்லப்பட்டிருந்தது. ரெண்டு சத்திர சிகிச்சைகள் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலையையும் கருத்தில் கொண்டு எப்படியாவது அவருக்கு பிணை கொடுங்கன்னு சொல்லி கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டதுக்கு பிறகு கம்பஹா மேலதிக நீதவான் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும் டக்ளஸ் தேவானந்தா விளக்கமறியலில் வைக்கப்படணும்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சிறைச்சாலைக்குள்ள பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படணும்னு சொல்லியும் சிறைச்சாலைகள் அதிகாரிகளுக்கும் நீதிபதியால ஒரு பணிப்புரை விடுக்கப்பட்டிருந்தது. இப்ப டக்ளஸ் தேவானந்தா சிறையில தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார், சிறைக்கு கொண்டு போகப்பட்டிருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தாவினுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு இப்ப விசாரணை மட்டத்தில் இருக்கு, நீதிமன்ற வழக்கு விசாரணை மட்டத்தில் இருக்கு. ஆனால் அவருடைய தனிப்பட்ட அரசியலை பொறுத்த வரைக்கும் ராஜபக்சர்களுக்கு விசுவாசமான ஒரு நபர், இல்லாட்டி ராஜபக்சர்களோட நெருக்கமா செயற்பட்டிருந்த ஒரு நபர். மஹிந்த ராஜபக்சோட எல்லா ஆட்சி காலகட்டங்களிலையும் முக்கியமான கேபினட் அமைச்சரா வந்து அவர் பதவி வகிச்சிருக்கிறாரு. பிள்ளையானுக்கும் அதே மாதிரியான ஒரு நட்பு ராஜபக்சர்களோட இருந்தது. பிள்ளையான் கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் ராஜபக்சர்கள் கொடுத்த அதே முக்கியத்துவம் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் கொடுக்கப்படல என்ற மாதிரியான செய்திகளை இல்லாட்டி அப்படியான ஒரு விஷயத்தை தான் இந்த நாட்கள்ல வந்து பார்க்க முடியுது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டதும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பிள்ளையானோட போன்ல கதைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறார். அந்த தகவல் வெளியில வருது. சட்டத்தரணியா சட்டத்தரணி என்று சொல்லிக்கொண்டு உதய கம்மன்பில அவசரமா ஓடி ஓடி போய் பிள்ளையான சந்திக்கிறார். வெளியில வந்து ஊடக சந்திப்பு நடத்தப்படுது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமா அவர் எதுவும் வாயை திறக்கல என்ற மாதிரி உதய கம்மன்பில குறிப்பிட்டிருந்தார். ராஜபக்ச தரப்பும் அதுக்கு எதிராக கைது செய்யப்பட்டது, பிள்ளையான் கைது செய்யப்பட்டதுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்திருந்தது. கடுமையான விமர்சனத்தை அரசாங்கத்தின் மேல ராஜபக்ச தரப்பு பதிவு செய்திருந்தது. நாமல் ராஜபக்சவும் கூட தன்னுடைய நண்பர்கள் நண்பர்கள் கைது செய்யப்படுற சந்தர்ப்பங்கள்ல நீதிமன்ற வாசல் வரைக்கும் போய் நிற்கக்கூடிய ஒரு நபர். ஆனா டக்ளஸ் தேவானந்தா நீண்ட காலமா, கிட்டத்தட்ட சொல்ல போனா ஒரு ரெண்டு தசாப்த காலமா ராஜபக்சக்களோடு நெருக்கமான அரசியல்ல இருந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்டது சம்பந்தமா ஒரு வார்த்தை கூட கதைச்ச மாதிரி இல்லை. நாமல் ராஜபக்ச விஜயிட, நடிகர் விஜயிட மிக தீவிரமான ஒரு ரசிகர். நேற்று ஆடியோ லான்ச் நடத்தப்பட்டது, பிரம்மாண்டமான ஒரு விழா நடத்தப்பட்டிருந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அது சம்பந்தமா நாமல் ராஜபக்ச ஒரு பதிவு போடுறார். என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமா இருக்கிறார், நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் அந்த மாதிரின்னு சொல்லி ஒரு பதிவு போடப்பட்டிருந்தது. அரசியல் பதிவுகளையும் போடக்கூடிய தன்னுடைய சோசியல் மீடியாவில் இந்த மாதிரியான ஒரு பதிவை நாமல் ராஜபக்ச போடுறாரு. ஆனா டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டது சம்பந்தமா எந்த விதமான ஒரு கருத்தும் இதுவரைக்கும் சொல்லப்படலை. மூச்சு காட்டலன்னு சொல்ற மாதிரி ராஜபக்ச தரப்பு அந்த அரசியல் பிரிவு இருக்கிறதையும் நாங்க பார்க்கிறோம். இதுக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, இது சாதாரணமான ஒரு குற்றச்சாட்டு கிடையாது. வேற ஏதாவது சம்பவமா இருந்தா நாமல் ராஜபக்ச தன்னுடைய நண்பர்களை பார்க்கறதுக்கு ஓடி போவார் தானே, சின்ன சின்ன சம்பவங்கள்னு சொல்லி புது புது நண்பர்கள் இல்லாம கைது செய்யப்படுற சந்தர்ப்பங்கள்ல அந்த மாதிரி இந்த சந்தர்ப்பத்தில் அவங்களால செயற்பட முடியாம இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்னன்னு கேட்டா, சம்பத் மனம்பேரி சொல்லப்படுற பியல் மனம்பேரி, சம்பத் மனம்பேரி ராஜபக்சகளினுடைய மொட்டு கட்சியை சேர்ந்த நபர்கள் கைது செய்யப்பட்டு இப்ப விசாரணைகள் நடந்து வருது. மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான விசாரணை என்ற அடிப்படையில ரெண்டு அரசியல்வாதிகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. கெஹல்பத்ர பத்மே குழுவோட நெருக்கமான தொடர்புகள் அவங்க ரெண்டு பேரும் பேணி இருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையில ஏற்கனவே ஒரு போதைப்பொருள் சம்பந்தமான விமர்சனமும் குற்றச்சாட்டும் இருக்கு. டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிறது மிக பாரதூரமான ஒரு விஷயம். இலங்கையிலேயே போதைப்பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லி ஊடகங்கள் அடையாளப்படுத்தப்பட்ட மாக்காந்துரை மதுஷ், அந்த வீடியோலையும் சொன்ன மாதிரி விஜித ஹேரத் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி எண்பது பேருட அரசியல்வாதிகளோட பேர்களை குறிப்பிட்ட மதுஷ் போலீசால சுட்டு கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி இன்றைக்கு வரைக்கும் குற்றம் சாட்டப்படுற அடிப்படையில மாக்காந்துரை மதுஷுக்கு டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கைத்துப்பாக்கி போயிருக்கு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறதுக்கு தவறி இருக்கிறார் என்ற காரணத்தால அதை பற்றி மூச்சு காட்டுனா இல்லாட்டி ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொன்னா எதிர்கால அரசியல்ல வந்து அது மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தும். ராஜபக்ச தரப்புன்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல சரத் வீரசேகர மட்டும் மேலோட்டமான ஒரு கருத்தை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறார். அதுவும் பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை ஒரு ஊடக சந்திப்புல குறிப்பிட்டிருந்தாரு. அரசாங்கம் புதிய மாற்றங்களை கொண்டு வர இருக்கு, பயங்கரவாதம் என்ற சொல்லுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி குறிப்பிடப்படல, பயங்கரவாத தடை சட்டம் மோசமான சட்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு துணிப்பட சரத் வீரசேகர வந்து ஒரு சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கிறதும் வைக்கப்பட்டிருக்கிறதும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே. இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் ஆட்சியில இருந்த சந்தர்ப்பத்தில், அமைச்சர்களா இருந்த சந்தர்ப்பத்துல இந்த சட்டம் மோசமானது, அதுல செய்யப்படுற திருத்தங்கள் எவ்வளவு முக்கியமானது என்றதை பற்றி எல்லாம் பெருசா கவனம் செலுத்தின மாதிரி இல்லை. இதே டக்ளஸ் தேவானந்தா அமைச்சரா இருந்த காலகட்டத்துல எத்தனையோ அப்பாவி இளைஞர்கள் இதே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு பல வருஷங்களா தடுத்து வைக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு கேபினட் அமைச்சர் என்ற அடிப்படையில அழுத்தம் கொடுத்திருப்பாரா இருந்தா பலரை விடுதலை செய்யறதுக்கான சந்தர்ப்பம் அவருக்கு இருந்தது. அதுக்கான அழுத்தங்களை கொடுத்தாரா இல்லையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனா அதே பயங்கரவாத தடை சட்டம் இன்றைக்கு இவருக்கு எதிராகவும் பயன்படுத்தப்படுது. ராஜபக்சக்கள் வந்து இது சம்பந்தமா பெருசா கதைக்காம இருக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில காரணங்களும் இருக்கு. என்னன்னு கேட்டா, இப்ப யாரு யாரை காப்பாற்றி கொள்றது என்ற ஒரு பிரச்சனையும் இருக்கு. ராஜபக்சக்களை பொறுத்த வரைக்கும் கோட்டாபய ராஜபக்ச லலித் குகன் கடத்தப்பட்ட சம்பவம் சம்பந்தமான வழக்கு விசாரணை தொடர்ச்சியா நடத்தப்பட்டு வருது. சில நாட்களுக்கு முதலையும் யாழ் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி யாழ்ப்பாணத்துக்கு வரமாட்டேன் சொல்லி திரும்பவும் கோட்டாபய ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு விளக்கம் கேட்கப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்சவினுடைய கிருஷி வழக்கு சம்பந்தமா குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. யோஷித் ராஜபக்ச தேசிய ஆட்சி சம்பந்தமான வழக்கு விசாரணை நடத்தப்படுது. நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் அதை பற்றின வழக்கு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. சசீந்திர ராஜபக்ச சம்பந்தமான நிதி மோசடி பற்றின வழக்கு விசாரணையும் நடக்குது. பசில் ராஜபக்ச பற்றின ஒரு வழக்கு விசாரணையும் நடக்குது. அமெரிக்காவுல கதிரையிலிருந்து தவறி விழுந்த பசில் ராஜபக்ச இன்னைக்கு வரைக்கும் நாடு திரும்பாம இருக்கிறார். எப்ப அவர் நாட்டுக்கு வருவார், எப்ப ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்படும், அந்த வழக்கு எப்ப திரும்ப விசாரணைக்கு வரும்ன்றது நமக்கு தெரியாது. இந்த மாதிரி தங்களையே காப்பாற்றிக் கொள்ள முடியாம சிக்கி தவிச்சு கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் மற்றவங்களை பத்தி யோசிக்கிறதுக்கும் செயற்படுறதுக்கும் நேரமும் இருக்காது. இன்னும் ஒரு பக்கம் ரணில் விக்ரமசிங்க தரப்பு இதுல வந்து கரிசனை காட்டல. வழக்கம் போல ஏன் பிள்ளையானுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரியான முக்கியத்துவம் காட்டப்படலைன்னு கேட்டா ரணில் விக்ரமசிங்கவினுடைய வழக்கு விசாரணையும் வந்து தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. முப்பத்தி ஆறு மணித்தியாலத்துக்குள்ள ரணில் விக்ரமசிங்க நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவு செய்தார், வீண் விரயம் செய்யப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அதை பற்றின வழக்கு தொடர்ச்சியா விசாரிக்கப்பட்டு வருது. சிஐடி லண்டனுக்கு போய் விசாரணைகளை நடத்தியிருந்தது, ஆதாரங்களை திரட்டியிருந்தது. இப்படி திரட்டப்பட்டிருக்கிற ஆதாரங்கள் சிஐடியால விசாரணைகள் முடிக்கப்பட்டு அந்த ஃபைல் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதை பற்றின ஒரு மீட்டிங் கூட்டம் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சண்டே டைம்ஸ்ல இன்னைக்கு ஒரு செய்தி வெளி வந்திருந்தது. இந்த சம்பவம் மட்டும் கிடையாது, ஐஜிபியா இருந்த தேசபந்து தென்னகோன் தேசபந்து தென்னகோன் இந்த வெலிகம பிரதேசத்துல டபிள்யூ பிப்டீன் சொல்லப்படுற ஒரு ஹோட்டல் மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது தானே, ஒரு பாதாள குழு மாதிரி போலீஸை பயன்படுத்தி கொண்டாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு அதை பற்றின ஒரு வழக்கு விசாரணையும் நடத்தப்பட்டது. அந்த விசாரணையும் முடிக்கப்பட்டு அதை பற்றின ஃபைலும் சிஐடியால சட்டமாதிபர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு சம்பவங்கள் சம்பந்தமான விசாரணைகளையும் துரிதமா முடிக்கிறதுக்குன்னு சொல்லி வழக்கு விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படணும் சொல்லி ஒரு கோரிக்கை சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கிட்ட முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோரிக்கை முன் வச்சிருக்கிறவர் திலீப பீரிஸ். எப்படியான ஒரு திறமையான ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணி என்றதை நாங்கள் செய்திகளில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் வந்து சிஐடியினுடைய பணிப்பாளர் ஷானி அபேசேகர, திலீப பீரிஸ், போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கன்னு சொல்லி நிறைய பேர் கலந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த கூட்டத்தில் வந்து இந்த ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு சம்பவங்கள் சம்பந்தமான வழக்குகளையும் துரிதமா விசாரிச்சு முடிக்கிறதுக்கு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிமன்றம் நியமிக்கப்படணும் சொல்லி, அதாவது மூன்று பேரை கொண்ட நீதியரசர்கள் குழாம் நியமிக்கப்படணும் என்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சண்டே டைம்ஸ்ல இன்னைக்கு ஒரு செய்தி வெளி வந்திருந்தது. ஒரு பக்கம் பார்க்கிற நேரத்துல ராஜபக்சக்கள் சம்பந்தமான வழக்குகள் தீவிரமா நடந்து வருது. இன்னும் ஒரு பக்கம் சிறைச்சாலைகளுக்குள்ள கடுமையான தீவிரமான சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டு நூற்றுக்கணக்கான கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்படுது. உள்ள இருக்கிற நபர்கள் வெளிநபர்களை தொடர்பு கொண்டிருக்கிறாங்க என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிற இன்றைய நாட்கள்ல முக்கியமான ஒரு சம்பவம் இன்றைக்கும் பதிவாகுது. ஒரு கிழமைக்குள்ள ரெண்டாவது தடவையா அந்த மாதிரியான சம்பவம் பதிவாகி இருக்கு. கட்டார்ல இருந்து இலங்கைக்கு கொழும்புக்கு பயணம் செய்திருக்கிற கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது இருநூற்றி நாற்பது கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது பேரோட பயணம் செய்திருக்கிற ஒரு விமானத்துல குண்டு தாக்குதல் நடத்தப்பட இருக்கு என்ற ஒரு மின்னஞ்சல் கிடைச்சிருக்கு. இதுக்கு பிறகு அந்த விமானத்துல தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் அந்த மாதிரியான எதையுமே கண்டுபிடிக்க முடியல. விமானம் வந்து பாதுகாப்பா தரையிறங்கி இருக்கு, பயணிகளும் பாதுகாப்பா வெளியேறி இருக்கிறாங்க. ரெண்டு நாட்களுக்கு முதல்ல கண்டி பிரதேச செயலகத்திலையும் ஒரு குண்டு தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி டிஎஸ்க்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருந்தது. அந்த இடத்துலையும் மிக தீவிரமான தேடுதல்கள் நடத்தப்பட்டிருந்தது. இப்ப ரெண்டாவது தடவையா ஒரு கிழமைக்குள்ள அதே மாதிரியான ஒரு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டிருக்கு. வெளிநாட்டில இருந்து இந்த ரெண்டு மின்னஞ்சல்களும் அனுப்பப்பட்டிருக்கின்ற முதல் கட்ட விசாரணைக்கு பிறகு அந்த தகவல் வெளிவந்திருக்கு. இதை பற்றி விசாரிக்கிறதுக்குன்னு சொல்லி சிஐடி ஒரு தீவிரமான விசாரணையை ஆரம்பிச்சிருக்கு. அந்த சம்பவங்களுக்கும் இதுக்கும் இடையில தொடர்பு இருக்கா, இல்லாட்டி யாராவது விளையாட்டுக்கு செய்யற ஒரு விஷயமா, இல்லாட்டி விளையாட்டுக்கு செய்யற மாதிரி செய்து காட்டி போட்டு இப்போ ஒரு அஞ்சு பத்து தடவை இந்த மாதிரி மின்னஞ்சல் அனுப்புனா பதினோராவது தடவை அனுப்புற நேரத்துல பெருசா முதலாவது மின்னஞ்சலுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரியான முக்கியத்துவம் கொடுக்கப்படாது. இப்ப பதினோராவது தடவையா ஏதாவது சம்பவங்களை செய்யறதுக்கும் ஒரு திட்டம் இருக்கா இல்லையா என்ற ஒரு சந்தேகமும் கேள்வியும் இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.